அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம குருமா செய்ய போகிறோம். மட்டன் குருமா. இது அரை குருமான்னு சொல்லுவோம். இது வெஜிடபிள்லாம் போடுவோம், கத்திரிக்காய் வாழைக்காய்லாம் போடுவோம். நார்மல் குருமாவுக்கு அது போட மாட்டோம். சும்மா தக்காளி மட்டும் தான் காய்கறியில் போடுவோம், பச்சை மிளகா தக்காளியும். இதில் வந்து உருளைக்கிழங்கு வேணாலும் போடலாம், வாழைக்காய் வேணாலும் போடலாம், கத்திரிக்காய்லாம் போடலாம். நான் அந்த மாதிரி செய்ய போகிறேன். வாழைக்காயும் கத்திரிக்காய் மட்டும் செய்ய போகிறேன். கீ வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை பாருங்கள், சின்ன துண்டு போடுறேன். வெஜிடபிள்லாம் பாருங்கள். வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்றரை ஒன்றரை வெங்காயம் இருக்கும், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு இது பசஞ்சு விட்ருவோம். பசஞ்சு போட்டால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி. பச்சை மிளகா ரெண்டு வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் காமிக்கிறேன் என்னென்ன போடுறேன். முதல் வெங்காயத்தை போட்டலாம். வதங்கட்டும், அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இப்போ வந்து மசாலா போட்டுருவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் கூட வேண்டாம் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூனு. பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பாருங்கள், அரை மேசை கரண்டி வச்சுருக்கேன். மல்லித்தூள் பாருங்கள், மூணு மேஜை கரண்டி வச்சுருக்கேன். மல்லித்தூள் கூட போடணும். மட்டன் வந்து அரை கிலோ மட்டனு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டலாம்.
தயிர் பாருங்கள், சின்ன கப்பில் ஒரு கப் வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். கடலப்பருப்பு பாருங்க, முக்கால் கப் வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுருக்கேன், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஊற வச்சு ரொம்ப நேரம் வேகும். இப்போ தக்காளியெல்லாம் போட்டுடலாம். பச்சை மிளகா உடச்சி போடுவோம். தக்காளி பசிச்சு விட்டு போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜூஸ்லாம் நல்லா இறங்கும் அப்போ தான். இப்போ பாருங்கள், இதில் கத்திரிக்காவும் வாழைக்காவும் நான் வெட்டி ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். கருத்து போயிடும். கட்டி கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கேன் தோல் சீவி. இது வந்து கறியெல்லாம் மட்டன் வெந்த பிறகு அப்புறம் போடணும். ரெடியாக மாவாயிரும், ரொம்ப வெந்து போயிடும். இப்படியே போட்டால் உப்பு போடலாம், தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு ஆறு விசில் வரட்டும். அப்புறம் பார்ப்போம், திறந்து பார்ப்போம். இப்போ இந்த வேகத்துக்குள்ளே நம்ம அரைக்கிற சாமான் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க, அரைக்கிறதுக்கு என்னென்ன சாமான் பார்த்துடலாம். இந்த பாருங்க, தேங்காய் வந்து அரை முடி எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி போதும். இந்த அரை முடி இருக்குது. முந்திரி பருப்பு ஒரு ஆறு ஏழு தான் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு மேசை கண்டிருக்கோம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வந்து அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஆறு விசில் வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம். ஆவிலாம் அடங்கிடுச்சு. இப்போ பார்க்கலாம்.
ம் நல்லா வெந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிறேன் கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டுடலாம். போட்டு இன்னும் ஒரு விசில் தான் போதும். இன்னும் ஒரு விசில் வரட்டும், அந்த மட்டும் காமிக்கிறேன். வாங்க, விசில்லாம் அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் முழுசாக இருக்குது பாருங்கள். இதை முதல்ல போட்டுருந்தா நம்ம மாவாக கரைஞ்சி போயிடும், ஒன்றுமே இருக்காது. இதை அப்படியே இங்கே எடுத்து வச்சிடலாம். இந்த ஒரு சட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. பொட்டுக்கடலை ப முந்திரி பருப்புலாம் வச்சுருக்கோம்னா அது போட்டுருவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த இதை தூக்கி அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மூணு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிரும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நல்லா கொதிச்ச பிறகு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. எல்லாமே நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலையை தூவிடுவோம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். தஞ்சை கடல பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய்லாம் போட்டு கத்திரிக்காய்லாம் போட்டு மட்டன்லாம் போட்டிருக்கோம். இதை நாங்கள் வந்து அரைக்குருமான்னு சொல்லுவோம். கீ ரைஸுக்கு ரொம்ப மேட்சாக இருக்குங்க.
இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.